Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் ஒரு அருமையான வசனத்தை தியானிப்போமா? எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? பாருங்க, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு சூழ்நிலைகள் வந்தாலும் தேவன் நம்மளை கைவிடுறதே இல்லை. நம்ம கீழ்ப்படியாமல போய் தேவன் பேச்சை கேட்காம போய் நம்ம கீழே போய் விழுந்தா கூட மறுபடியும் அந்த இடத்துல தூக்கி விட தான் அவர் நினைக்கிறாரு. ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது இல்லையா? இஸ்ரவேல் மக்கள் கூட பழைய ஏற்பாட்டில் அதிகமாக தேவனோட பேச்சை கேட்காம விக்கிரகங்கள் வழியில போய் கீழ்ப்படியாமல போய் அடிக்கடி போய் பாருங்க, எதிரிகள் கையில போய் மாட்டுவாங்க, அடிமைத்தனத்துல இருப்பாங்க, கீழே போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல மறுபடியும் அவர்களை தூக்கி எடுக்கிற தேவன் இன்றைக்கும் அவர் மாறாதவராக இருக்கிறார். அந்த இஸ்ரவேலின் தேவன் நம் தேவனாக இருக்கிறார் இல்லையா? அவருடைய கிருபை நேற்றும் இன்றும் என்றும் மாறாமையே இருக்கிறது. அது போதுமானதா இருக்கிறது. ஏசாயா 54ல பாருங்க, 54ல இருந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள் வரப்போகிறது. உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட பாடுகள்லாம் முடிஞ்சு அடுத்த ஒரு பெரிய ஒரு சூப்பர் நேச்சுரலான ஒரு சீசன் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து அடுத்து நீங்க ஒரு பிரேக் த்ரூவை பார்க்க போறீங்க அப்படிங்கிறத எடுத்து காட்டுகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகள். அதைத்தான் இன்னைக்கு தேவன் உங்களுக்கும் பேசுறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நஷ்டங்களும் முடிந்து, நீங்க பட்ட பாடுகள் முடிந்து, கண்ணீர்கள் எல்லாம் மாறி ஒரு தேவனுடைய பெரிய ஒரு பிரேக் த்ரூ உங்க வாழ்க்கையில உண்டாக போகிறது. அங்க அதுல குறிப்பா நிறைய வசனங்கள் இருக்கு. அதுல 5 பார்க்கலாம். இஸ்ரேல் இருக்கிற அந்த நாட்டை பார்த்து, அங்க இருக்கிற மக்களை பார்த்து அதை தேவன் தன்னுடைய மனவாட்டியாகவே வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் அவருடைய மனவாட்டியா இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டின்படி அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லாருமே அவருடைய மனவாட்டிகளா இருக்கிறோம். மணவாளனா அவர் இருக்கிறார். இது எப்படிப்பட்ட பந்தத்தை காமிக்கிறது? இது ஒரு பிரிக்க முடியாத உறவு, இது ஒரு நிரந்தரமான உறவு. நீ எனக்கு மாத்திரம்தான் சொந்தம், நான் உனக்கு மாத்திரம்தான் சொந்தங்கிறதை காண்பிக்கக்கூடியதுதான் இந்த தெய்வீகமான ஒரு இந்த பந்தத்தை காமிக்கிறது. அப்படியாக இங்க 5ல பாருங்க, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். அங்க ஆரம்பத்துல சொல்லிட்டு வராங்க. அங்க இஸ்ரேல் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்துல கவலையில இருக்காங்க. ஊர்ல மற்ற இடங்கள்லாம் செழிப்பு வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கு. இங்க வந்து ஒண்ணும் பெருசா இல்லாத மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்களுடைய லைஃப்ல ஃபெயிலியர்ஸ் இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல சொல்றாங்க, பிள்ளை பெறாத மலடியே களிகூறு. சிம்பிளா நான் சொல்றேன், அதுக்கடுத்து வசனங்கள், அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனம் வாசிச்சு பாருங்க. கவலைப்படாத, தேவனே உன்னை இப்ப தன்னுடைய மனவாட்டியா மாற்றிக்கொள்றாரு. உன்னுடைய பழைய வெக்கத்துக்கு பதிலாக, அவமானத்துக்கு பதிலாக, லட்சைக்கு பதிலாக, இழந்ததுக்கு பதிலாக அவர் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க போறாரு. நீ மற்ற எல்லாரையும் விட சூப்பரான லைஃப் வாழ போற, சிறப்பான லைஃப் வாழ போற, உன் வெக்கம் துடைக்கப்பட போகிற, உன் கண்ணீர் மாறப்போகிறது அப்படிலாம் சொல்லிட்டு வந்துட்டு தான் பாருங்க. சிருஷ்டிகர் யாரு? தேவன், வானத்தையும் பூமியை உருவாக்கின இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனே உனக்கு எப்படி இருக்கிறாராம்? ஹஸ்பண்டா இருக்கிறாரு. அதான் இங்க போட்டிருக்கு நாயகர். சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம்.
நம்மளுடைய மணவாளனுடைய நாமம் என்ன? The Lord of Hosts, சேனைகளின் கர்த்தர். அப்படின்னா அவர் அவ்வளோ பெரிய சேனைகளை கையில வைத்து ஆளுகிற தேவனா இருக்கிறாரு. அவர் கிரியேட்டரா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவனை வைத்துக்கொண்டு நீ தாழ்ச்சி அடைய முடியுமா? முடியாது. உனக்கு எல்லாத்துலேயும் பெருக்கம் வரும், உயர்வு வரும், கனம் வரும். பாதுகாப்பை குறித்து நீ கவலைப்படாத, ஏன்னா சேனைகளின் கர்த்தர் உனக்கு இருக்கிறார். அவர் வல்லமை உனக்கு போதுமானதா இருக்கு. அடுத்து இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பரா இருக்கிறார். உன் மீட்பர் பரிசுத்தர். அவருடைய அன்பு மாறதா இருக்கிறது. அந்த பரிசுத்த தேவன் ஒரு நாளும் உன்னை விடவே மாட்டார். அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், சத்தியமுள்ளவராக இருக்கிறார், உடன்படிக்கை தவறாதவரா இருக்கிறாரு. அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அந்த மீட்பர் யாரு? அவர் உங்களுக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, உலகத்திற்கே அவர் ராஜா, உலகத்திற்கே அவர் தேவன், சர்வ பூமியின் தேவன், the God of the whole earth என்று சொல்லப்படுகிறது. அந்த தேவன் உன்னுடைய சைடில் இருக்கிறதுனால, உனக்கு பக்கபலமா இருக்கிறதுனால நீ வெக்கப்பட்டு போக மாட்ட. ஆகவே பயப்படாத. இந்த ஒரு சத்தியம் உங்களுக்குள்ள போய் அதிகமாக கிரியை செய்யட்டும்னு சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன். ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே. அப்பா சிருஷ்டிகரே, ஓ எங்கள் நாயகராக இருக்கிறீங்க, பரிசுத்தரே, நீரே எங்கள் மீட்பராக இருக்கிறீங்க. ஓ எங்களை கைவிடாதவரே, எங்களை விட்டு விலகாதவரே, எங்கள் மணவாளனே, நாங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை தகப்பனே. நாங்கள் உம்முடைய அன்பையும் நம்பி இருக்கிறதுனால அது எங்களை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கும். நாங்கள் வாழ்ந்திருந்து செழித்திருந்து உம்மை மகிமைப்படுத்துவோம். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.